ஈரோடு மாவட்டம் ஜே கே கே முனிராஜா வேளாண் அறிவியல் கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவர்கள் பவானி வட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் பங்கேற்று கிராமப்புற மதிப்பீட்டை நடத்தினர். மேலும் வேளாண் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மயிலம்பாடி பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஜிம்பை கிராமத்தில் வசிக்கும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். மேலும் கிராமப்புற மதிப்பீட்டிற்கு தயாராவதில் மாணவர்களுடன் இணைந்து கிராம மக்கள் தங்கள் சொந்த கிராமத்தை பற்றியும் அதன் மதிப்பீடுகளுக்கான தீர்வுகளை பற்றியும் ஆலோசனை நடைபெற்றது.
பண்ணுவாங்கங்க. நடுத்தர விவசாயிகள்ங்கிறவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமா போயிட்டு இந்த ஸ்ப்ரே ஏரியா அதெல்லாம் வந்துட்டு அவங்களே வச்சுக்குவாங்க. அடுத்து பெரு விவசாயிகள்ங்கிறவங்க வந்துட்டு இருக்கிற இப்போ எப்படி சொல்றது, வெளிநாட்டு இருந்து கூட வந்துட்டு இல்லை, ரொம்பவே குறைவான அமௌண்ட் தான் அவங்க கையில இருக்கும். அதனால இருக்கிறத வச்சு தான் அவங்க தொழில்நுட்பம் செய்ய முடியும். அடுத்து சிறு விவசாயிகள் வந்துட்டு ஏதோ முயன்ற அளவுக்கு அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு இந்த ஸ்ப்ரே ஏரியா இதெல்லாம் வந்துட்டு வாங்குறதுக்கு இது பண்ணுவாங்க தொழில்நுட்பம். அடுத்து நடுத்தர விவசாயிகள் அவங்க வந்துட்டு எல்லா சங்கங்கள்ல ஒண்ணா இருப்பாங்க. இந்த எஃபிஓ, ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்கங்க. அதுல அது கூட வந்துட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து மானியமா எல்லாம் கொடுத்து கூட்டுறவு மாதிரிங்க அவங்க வந்துட்டு தொழில்நுட்பம் இதா இருப்பாங்க. அடுத்து பெரு விவசாயிங்க அவங்களுக்கே அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்பம் என்ன வேணுமோ அதை அவங்களே வந்துட்டு செஞ்சுக்குவாங்கங்க. அடுத்து வந்துட்டு விவசாய இயந்திரங்கள், இந்த டிராக்டரு, டில்லரு, ரொட்டவேட்டரு இதெல்லாம் வந்துட்டு குறு சிறு விவசாயிகள் கிட்ட வந்துட்டு இருக்கிறதுக்கான சா சாத்தியக்கூறுபாடு இல்லை. இருக்கலாம், ஆனா அவங்க வந்துட்டு இந்த வாங்கி ஓட்டிட்டு வாடகைக்கு வாங்கி இது பண்ணிட்டு கொடுத்துடலாம். ஆனா நடுத்தர விவசாயிகளும் பெரு விவசாயிகளும் அவங்களுக்குன்னு சொந்தமாவே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வந்துட்டு மானியம். மானியம் வந்துட்டு அதிகமா பார்த்தோம்னா சிறு மற்றும் குறு விவசாயிகள் தான் வந்துட்டு ஜாஸ்தியா மானியம் வாங்குவாங்க. மானியம் நூறு சதவீத மானியங்கள் வந்துட்டு குறு விவசாயிக்கும் சிறு விவசாயிக்கும் தான் இருக்கும். நடுத்தர விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சு சதவீதமும் பெரிய விவசாயிகளுக்கு கொஞ்சம் மயிலம்பாடியில சிறு விவசாயிகள் தான் ஜாஸ்தியா இருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் வந்துட்டு குறு விவசாயிகள், அதாவது ரெண்டுல இருந்து அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க அவ்வளவுதான் இருக்காங்க. இது வந்துட்டு அஞ்சு ஏக்கருக்கு மேல உள்ளவங்க. ஆ இது பத்து ஏக்கருக்கு மேல இருக்கிறவங்க. இது வந்துட்டு அஞ்சுல இருந்து பத்து ஏக்கருக்குள்ள இருக்கிறவங்க. போட்டோ எடுத்து.
தோரமான சோலையோட இருக்கிறது வந்து
ரெண்டு இது கட்டடம் போடுறோமில்லங்க, கூட்டுறதுக்குங்க, செவுரு கூட்டுறதுக்கு.
கோடை அது கட்டிட்டு மெத்தல கொடுத்தா நல்லா இருக்காது.